ஏய் இடி அடிக்குதுனே சிரவணே, இடி அடிக்குது, கிளம்பு. ஏய் உள்ள வச்சா போச்சுடா. ஏய் தூண்டி போய் எடுறா போடா. நீ ஆழம்லடா அது.
ஐயோ சொல்லுனே.
திட்டுப்பட்டு திட்டுப்பட்டுனா என்னடா அர்த்தம்?
நல்லா போடு, எட்டி போடுது கார்த்தி. அடு
அடுத்து ஸ்டார்டிங் ஆயிருச்சுடா, கிளம்பி இருக்கா.
எங்கிட்டு திரும்புது? ஐயோ
அண்ணே பெரிய மீன் தான்டா. இல்லடா அண்ணே சித்திரன் எடுங்க, அது தூண்டி போயிட்டு இருக்குன்னு.
என்னடா என்னட்ட வரட்டும்டா, வரட்டும். அது என்னடா தான்டா வருது, வரட்டும்டா.
அது கலண்டுருச்சாரு.
அந்த அங்கே அடக்கு.
நீ முன்னாடி போ கார்த்தி, ஆழம்ல கார்த்தி, ஆழம்லடா. எடுத்து முன்னாடி போய் போடலாம் கார்த்தி.
ஏய் இவன் பேச்சை கேட்டு இறங்கி ஊமையன் பேச்சை கேட்டு தூய்மையை குடிச்ச கதை.
ஏய் சத்தியமாக நீ தானே உள்ளே வருவானே.
அண்ணே சித்திரன் எடுத்துக்கொண்ணே.
டேய் நான் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்புறம் இழுத்துக்கிட்டு போவேன். இருடா என்னட்ட வரும்டா.
ஏய் அவன் அது வரைக்கும் தூண்டி விடாம எப்படி இருக்கு? அது மீன் கலண்டுருச்சு.
மீன் கலரலடா.
கலண்டுருச்சுனே,
ஆ
கலண்டுருச்சு கலண்டுருச்சு. மீன் இருந்தாலும் மேப்பு வெளியே வராதில்ல. நான் எத்தனை மாட்டிக்கிந்த கவனத்தை அதை கவனிக்க மாட்டேன்.
ஆதிடா நான் முள்ளு வேற போகிறான்.
குச்சியை எட்டி போய் பிடிப்பானா, கையை வச்சு தூண்டி எடுத்து தடிக்கிறீங்க. யார் ஸ்குவாட் குச்சி அங்கே எடுத்துட்டு போயிடுச்சு. யார் ஸ்குவாட் சம்பவமாக போச்சு. அது மீன் கலண்டுருச்சு. நல்ல பெரிய மீன் அது இருக்கும்னு நினைக்கிறேனே. இருக்கும்ல,
மாத்தாலாக்கா என்னடா முடி வேலைமா இருக்கு.
புல்லட்டப்ப மேலே தூக்கிக்கணே. அது அப்படியே அந்த ஒரு நரம்பு அடி பண்ணு. முடியல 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 அடி பண்ணு.
அது குச்சியில் விட்டு எடுத்துட்டு வர்றாரு.
அவ்வளோதானே.
மீன் இருக்கானே,
உள்ளே இறங்க விடனே.
இருக்குண்ணே மீன்.
ஏ கொண்டு வந்து கொண்டு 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 இல்லைனே.
ஏ பெருசுண்ணே. அட இதுதானே இழுத்துட்டு போச்சு, இவ்வளோ பெருசு சார்.
அங்கே வர அவர் ஈச்சடிக்காது.
இது சைஸுக்கு இழுத்துட்டு போயிருக்காரு.
அப்படியே வா, க அப்படியே க கலக்கிட்டு வா.
ஓ my God, கலக்கிட்டல.
வா, இன்னும் நல்லா கடிக்கும் வா.
இதுக்கானடா ஆசைப்பட்டீங்க என்னைய, இவங்களை இறக்கி பார்க்க நீங்களாடா ஆசைப்பட்டீங்க.
ஏய் கலர போகுது மீன், கலர போகுது.
கலர கலர
யார் ஸ்குவாட் இந்த மீன் தான் சார். யார் ஸ்குவாட் இழுத்துட்டு போயிடுச்சு.
எதுக்கும் வாய் எவனே போட்டு போய் பிறகு.
நம்ம ஓட்டது தான் எல்லாமே.
சே.
உனக்காண்டி உசுரை கொடுத்து அவர் காப்பாற்றி கூட்டு வந்திருக்காரு. நீச்சல் தெரியாமல் ஏன்டா வரீங்க?